நீ கேட்டது கிடைக்கும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்தவரிடமிருந்து உனக்கான வெற்றி செய்தியோடு தான் நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் வருத்தத்தோடும் காயத்தோடும் நமக்கான விஷயம் கிடைக்குமோ கிடைக்காதோ, நமக்கான முடிவு கிடைக்குமோ கிடைக்காதோ என்று எண்ணிக்கொண்டு இருந்த வேளையில் உனக்கான நல்லதை உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கின்றேன். மனதில் என் நேரமும் சோகத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய், கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்காதா அம்மா? என் கண்ணீரை துடைப்பதற்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காதா அம்மா என்று என் பிள்ளைகள் என்னிடம் மனமருந்தி கேட்டுக்கொண்டிருந்தார். இதோ உன் மனக்கலக்கத்திற்கு நல்லதொரு தீர்வை சொல்வதற்கு இந்த வாராகி தாயே நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சற்றும் யோசிக்காதே. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் உன் மனதில் இருக்கின்ற காயத்தையும் நான் தருவதற்கு இங்கு வந்திருக்கின்றேனோ என்று நினைக்க வேண்டாம். அந்த வலியையும் காயத்தையும் தாண்டி உனக்கு நீ கேட்ட பேரின்பத்தையும் இன்பச் செய்தியோடும் தான் சந்திக்க வந்திருக்கின்றேன். புதியதொரு உறவை உன் வாழ்க்கையில் ஒப்படைக்கப் போகிறேன். உன் சிக்கல்களும் கஷ்டங்களும் தீர்ந்து உனக்கு நல்லதொரு மாற்றத்தை தருவதற்கு இந்த வாராகி வந்திருக்கும் போது நீ யாருடைய துணையுமல்லாமல் உனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கி உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ சற்றும் மனம் தளர்ந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் என்னை தேடி வந்திருக்கும் என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற மாற்றத்தை என்னிடம் நீ கொண்டு வந்து சேர்த்துவிடு. உதவிக்காக காத்திருந்தாய் அல்லவா? இதோ உன் மனதை அறிந்து கொண்டு உனக்கான நபரை உன்னை தேடி வரச் செய்து உன் வாழ்க்கையில் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த வாராகியை வந்து கொண்டே இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே, நீ எதை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்காதே. உன் முடிவினை தெளிவாக்க இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் விஷயங்கள் யாவும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உனக்கு நம்பிக்கை தரும் தருணத்தை இந்த வாராகியை தர வந்து இருக்கும்போது எதை பற்றியும் எதற்காகவும் நீ யோசித்து கொண்டிருக்காதே. உன் மனதில் இருக்கின்ற வலிகளை நான் புரிந்து கொண்டு விட்டுத்தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதற்காக இந்த வாராகி தாய் உனக்கு நல்லதொரு தீர்வை நோக்கி நான் காத்திருக்கும் போது நீ எதற்கும் மனமருந்திக் கொண்டு இருக்காதே. என் தங்கமே, யாரும் இல்லை என்று என் கஷ்டத்தை சொல்லியல யாரும் இல்லை என்று உன் மனதோடு இருக்கின்ற காயத்தை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. அம்மா என்று கதறி துடித்து கொண்டு இருக்கும் போது கூட நீ கனவில் கூட எனக்கு காட்சி கொடுக்கவில்லையே. அதன் பிறகு நான் எப்படி அம்மா இங்கு மீண்டு வரப்போகிறேன்? நீயே எனக்கு வரவில்லை என்றால் வேறு யார் ஒருவர் வருவார் என்று தானே சிந்திக்கின்றாய். நான் வருவதற்கும் வராததற்கும் பல்வேறு காரணங்கள் இருக்கும். சில விஷயங்களை நான் உன்னிடம் சொல்லி விடுகிறேன். சில விஷயங்களை என் பிள்ளைகள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள் என்பதற்காக என் மனதோடு வைத்துக்கொண்டு நானே அதை தாங்கிக் கொள்கிறேன். என் தங்கமே, உன் வெற்றியின் தருணத்தையும் உன் வாழ்க்கையின் தருணத்தையும் நான் உனக்காக தர வந்திருக்கும் போது உனக்காக ஒருவரை நான் உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றேன் என்பதில் இன்னுமா நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய்? நடக்க இருக்கும் விஷயத்தில் நான் உன்னுடைய முடிவினை எதிர்நோக்கி காத்திருக்கின்றாய் என்று நீ என்னிடம் சொல்லிவிட்டாய். ஆனாலும் நான் அமைதி கொள்கிறேனோ என்று எண்ணிவிட வேண்டாம். அந்த அமைதிக்கு பின்னால் ஒரு புயலே உருவாகி கொண்டு இருக்கின்றது. அந்த புயலானது நடுக்கத்தோடு வருமோ பதற்றத்தோடு வருமோ என்று எண்ணி விடாதே. அந்த புயலானது உனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் தரப்போகிறது. எதை தந்தாலும் என் பிள்ளைக்கு நிரந்தரமானதையும் நிலையானதையும் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நிலையானதை நல்லதாக தர வேண்டும் என்று என் பணிகளில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இதோ இறுதி கட்டத்தை எட்டிவிட்டேன். இனியும் உன் மனம் என்னும் ஒன்றில் என்னை தெளிவாக வைக்கவில்லை என்றால் நான் எப்படி தங்கமே உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். நீ உன்னிடத்தில் உள்ளதை பற்றி மட்டும்தான் யோசிக்கின்றாய். நான் உன்னிடத்தில் உள்ளதை மட்டுமல்ல, உன்னை சுற்றியிருக்கும் விஷயத்தை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் உன்னை சுற்றியிருக்கும் விஷயமும் உன்னை சுற்றியிருக்கும் சூழ்நிலைகளும் தான் உன் வாழ்க்கையை இங்கு தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. அதன் பிறகும் நீ எதற்காக தங்க பிள்ளையே அழுது கொண்டு இருக்கின்றாய்? நீ கேட்ட வாழ்வு கிடைக்கத்தான் போகிறது. உன் விருப்பம் போல் உன் வாழ்க்கை அமைந்து கொள்ளத்தான் போகிறது. யாரோ ஒருவருக்காக நீ காத்து கொண்டு இருக்கின்றாய். மற்றவர்கள் இப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார்களோ என்று அவர்களை நினைத்தும் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். இது உன்னுடைய வாழ்க்கை. உன் வாழ்க்கை எப்படி உயர்த்த வேண்டும் என்று மட்டும் யோசித்துப்பார். பலர் முன் உயர்ந்து காட்ட வேண்டும், பலர் முன் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று மிக பெரும் மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் போது அந்த உண்மையான பாசமும் அன்பும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. அப்படித்தான் சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து போனவரின் பற்றிய உண்மையை மட்டுமல்லாமல் அவர் மூலம் உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல செய்தியும் வெற்றியான தருணமும் உனக்கு வந்து சேரப்போகிறது. நான் தான் உன்னிடத்தில் ஏற்கனவே ஒரு சத்திய வாக்கை அளித்திருக்கின்றேனே. உதவி என்று தேவைப்படும் தருணத்திலே எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த ரூபத்தில் வேண்டுமென்றாலும் உன் கண் முன்னே காட்சி தருவேன் என்று. அதன் பிறகும் எதற்காக என் வார்த்தைகளை கேட்டுவிட்டு இன்னும் இந்த தாய் வரவில்லை வரவில்லை என்று சிந்திக்கின்றாய். நான் வார்த்தைகளாக வருவேன், என் உருவமாக வருவேன், என் பெயர் கொண்ட ஒருவளாக வருவேன். என் வாழ்க்கையை இவள்தான் என்று நினைத்து கொண்டு இருக்கும் ஒருவரின் மூலம் உன்னிடத்தில் வந்து சேருவேன். அது நானாகத்தான் உன்னிடத்தில் வந்து சேர்ந்திருக்கின்றேன் என்று நீ நினைத்துக்கொள். உனக்கு நடக்க இருந்த அத்தனை நல்லதற்கும் இனி நடந்து கொண்டு இருக்கும் அத்தனை நல்லதற்கும் நான் தான் உன் வாழ்க்கையாக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன் எண்ணிக்கொள் என்று தானே சொல்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் மனது நிலை தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? என்ன நடந்தாலும் சரி, நீ என்னை எப்படியாவது உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கின்றாய் என்று என் மீது நம்பிக்கை வைத்துதானே இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் யோசித்து கொண்டிருக்காது. உன் மனதில் இருக்கின்ற வழிகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கானவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். என் பிள்ளையே, இங்கு அள வைப்பதற்கும் விழ வைப்பதற்கும் தான் ஆட்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நினைக்காதே. உன் மனம் வருந்தாதே. உன்னை எழ வைப்பதற்கு இந்த வாராகி ஒருவரை அனுப்பி வைத்து விட்டேன். அவரே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சற்றும் யோசித்து கொண்டு இருக்காதே. நடப்பது யாவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நம்பிக்கையான தருணமும் உனக்கான நல்லதும் இப்பொழுது நடக்க இருக்க போகிறது. எதை நோக்கி நீ என்னிடத்தில் பயணித்து கொண்டிருந்தாயோ அந்த பயணமானது உனக்கு அது நல்லதை தரத்தான் போகிறது. எந்த வெற்றி உன்னை சேர்வதற்கென்று நான் இங்கு நிர்ணயித்திருக்கின்றேனோ அந்த வெற்றியே உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையில் வந்துவிட்டது. இனி வரப்போகும் மாற்றங்கள் உனதாக இருக்க போகும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் இந்த வாராகி கண்காணித்து கொண்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கும் தான் இந்த தாய் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் வருவதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நீ நிம்மதியாக இருக்கும் தருணத்தை இந்த தாய் உணர்ந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக உனக்கான நேரம் வரவில்லையோ என்று சிந்திக்கின்றாய். இதோ உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிவிட்டுத்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன். வருகின்ற மாற்றத்தை நீ சரியான தருணத்தோடும் சரியான காரணத்தோடும் ஏற்றுக்கொள். உன் சூழ்நிலைகளை பற்றியும் நீ கடந்து வருகின்ற கடினமான பாதையை பற்றியும் கலங்கி கொண்டு இருக்காதே. அந்த கடினமான பாதையே இப்பொழுது உனக்கு தெள்ள தெளிவான முடிவை தருவதற்கு இந்த வாராகியை வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து தங்கமே மனமருந்திக் கொண்டிருக்கின்றாய்? நடக்கின்ற செயல்களை எல்லாம் நான் உனதாக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். இதோ உனக்கான வெற்றி செய்தி உன்னவரிடமிருந்து வரும்போது நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில், இதுவும் மாறி போகும் என்ற நிதர்சனத்தில் நீ என்னிடத்தில் வந்திருக்கும் போது எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நிச்சயமாக உனக்கான வெற்றி செய்தி உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதை நான் நடத்துவேன். ஓம் வராகி தாயே போற்றி.